வந்தே மாதரம். பிரதமர் அமித்ஷா குறித்த அவதூறு ராகுல் மீது நடவடிக்கை உத்தரவு. பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தொழிலதிபர் கௌதம் அதானி ஆகியோரை பிக் பாக்கெட்டுடன் ஒப்பிட்டு பேசியதற்காக காங்கிரஸ் எம்பி ராகுல் மீது 8 வாரங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கும்படி தேர்தல் கமிஷனுக்கு புதுடெல்லி உயர்நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது. ராஜஸ்தானில் நட்டா என்ற இடத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் காங்கிரஸ் எம்பி ராகுல் பேசுகையில், பிரதமர் மோடியவும் அமித்ஷாவையும் அதானியவும் பிக் பாக்கெட்டுன்றான். இல்லைப்பா தம்பி, உனக்கு ஒன்றும் விவரமே தெரியல. அவர் அதானி வந்து பிக் பாக்கெட் கிடையாது, கொள்ளையர், நிலக்கரி இறக்குமதி கொள்ளையர். நான் வந்து சிபிஐயில் ஒரு புகார் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் பாரு. அதானி மீது வழக்கு போட துணிச்சல் இருப்பவர்கள் மற்றும் துட்டு இருப்பவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். Central Bureau of Investigation Anti Corruption Branch, third floor, Shastri Bhavan, Hart House Road, Chennai 6. J Mohanraj, general secretary, Jebamani Janata பார்ட்டிலாம் போட்டிருக்கிறாங்க. அதனால் வேணும்னா எங்கிட்ட கேளுங்க, டீட்டெயில் கேளுங்க மோகன்ராஜ் கிட்ட. ஜெபமணி மோகன்ராஜ் டீட்டெயில் கேளுங்க, நான் கொடுக்குறேன். கொள்ளை அந்த அதானி வந்து பிக் பாக்கெட் கிடையாது, கொள்ளையன், நிலக்கரி இறக்குமதி கொள்ளையன். ஒரு வருஷமாச்சு இந்த புகார் கொடுத்து. யார் கொள்ளையடிச்சாலும், எந்த கோல் இந்தியா கொள்ளையடிச்சதோ, சிபிஐ நான் கொடுத்த புகாரை கோல் இந்தியா விஜிலன்ஸுக்கு அனுப்பிச்சிருச்சு. அது டெல்லியில் தூங்கிக்கிட்டு இருக்குது. அதனால் யாராவது ஆர்டிஐ போட்டு கேளுங்க அந்த பெட்டிஷன் என்னாச்சுன்னு. நான் எழுதி எழுதி போஸ்ட் ஆஃபீஸில் போய் போய் நொந்து போயிட்டேன். நான் கேஸ் போட்டால் ஜட்ஜி பணக்காரர் ஆகிடுவார், அவ்வளோதான். அதுக்காக ஆனால் முரட்டாளுங்க. நீங்கள் ராகுல் காந்தி போட்டார்னா அப்படியே ஜட்ஜி மிரளுவார், ஆஹா அப்படின்னு சொல்லி உடனே ஒரு வழக்கு தாக்கல் செய்து அதானி உள்ள பிடிச்சி போடுவாங்க. அதானி அப்புறம் சொல்லுவார், நான் மோடிக்கு இவ்வளோ கொடுத்தேன், அமித்ஷாவுக்கு இவ்வளோ கொடுத்தேன், என்ன மாத்திரம் உள்ளே போகிறீங்கன்னு வரேன். அதனால் மோடி அமித்ஷா ரெண்டு பேரும் சேர்த்து உள்ளே போட்டுடலாம். அதனால் தம்பி ராகுல், என்னை கான்டாக்ட் பண்ணுப்பா உடனே. உங்கள் அப்பாவெல்லாம் மறந்துடு, ராஜீவ் காந்தியை மறந்துடு, சோனியா மேடத்தெல்லாம் மறந்துடு, அதை பற்றிலாம் மறந்துடு. என்னை கான்டாக்ட் பண்ணு, நான் உனக்கு சிபிஐ மேலே கொடுத்த புகார் காப்பி தரேன். நீ அதை வச்சு ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்லேயே கேஸ் போடு. அவ்வளோதான். அதானே டான்ஸ் ஆட விடலாம். சரிதானா? உடனே செய்டா செல்லம். ஜெய்ஹிந்த்.